நாளிலே நீங்கள் உங்களுடைய சூழ்நிலை எப்பேற்பட்டதாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே உங்கள் கண்ணீர் நிறைந்த ஜெபத்தோடு உங்களுடைய பாவங்களை அறிக்கையிடும் பொழுது அவர் அந்த பாவத்தை நீக்கி உங்களை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கையிட்டு விட்டுவிடும் பொழுது என்னிடத்தில் இரக்கம் பெறுவான் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். ஆம், வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய ஜெபத்திற்கு தடையாயிருப்பது உங்கள் பாவங்களாய் இருக்கிறது. அவர் உங்களுக்கு செவி கொடுக்க கூடாதபடியாய் உங்கள் அக்கிரமங்களே அதற்கு தடையாயும், அவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்கக்கூடாதபடி உங்கள் பாவங்களுக்கு அதற்கு தடையாய் இருக்கிறது என்று சத்தியவசனம் சொல்லுகிறது. ஆம், நம்முடைய பாவங்கள் தேவனுடைய முகத்தை காணக்கூடாதபடியாய் நம்முடைய ஜெபத்தை அவர் கேட்கக்கூடாதபடி தடையாய் இருக்கிறது. இந்த நாளிலே நீங்கள் நிலைத்திருக்கிறதான செய்து கொண்டிருக்கிறதான எல்லா விதமான பாவங்களையும் விட்டு மனம் திரும்ப வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். நம்முடைய வீட்டிற்கு தெரிந்தவர்களோ பெரியவர்களோ அல்லது உயர்ந்த தலைவர்களோ நமது நமது வீட்டிற்கு வரும் பொழுது நமது வீட்டை எப்படி சுத்தம் பண்ணி அவர்களுக்காய் ஆயத்தம் பண்ணுவோமோ, அதே போல பரிசுத்தராகிய தேவன் இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்திலே நம்முடைய வீட்டிலே வர வேண்டும் என்றால் முதலாவது நம்மை நாம் சுத்திகரிக்க வேண்டும். அதற்கு எந்த ஒரு வேறு தண்ணீரோ சோப்போ எந்த வித காரியமோ தேவை கிடையாது. அவர் அவருடைய பரிசுத்த இரத்தமே நம்முடைய பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கிறதுக்கு போதுமானதாக இருக்கிறது என்று சத்தியவசனம் சொல்லுகிறது. அவருடைய இரத்தம் அல்லாமல் நம்முடைய பாவங்களை மன்னிக்க இந்த பூமியிலே வேறு ஒரு காரியம் ஒன்றும் கொடுக்கப்படவில்லை. இந்த உலகத்தினுடைய சகல ஜனங்களுடைய பாவத்தை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இருக்கிறது. அவரே உலக தோற்றம் முதல் இம்மட்டுமாய் இனி பிறக்கப் போகிற ஒவ்வொரு மனுஷருடைய பாவத்தையும் அக்கிரமங்களையும் அநியாயங்களையும் தனது சரீரத்திலே ஏற்றுக்கொண்ட ஒரே தேவனாய் இருக்கிறார். அவர் அதற்காகவே இந்த பூமியிலே பிறந்தார். இயேசு கிறிஸ்து மனிதனை ஆளுகை செய்யும்படியாக அதிகாரம் செலுத்தும்படியாக இந்த பூமியிலே வராதபடிக்கு அவர் ஜனங்களுடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு, என் ஜனங்களுக்காக நான் ஜீவனை கொடுப்பேன், என் ஜனங்களுக்காக நான் ரத்தம் சிந்தி அவர் பாவங்களை மன்னிக்க என் ரத்தத்தை சிந்த நான் வருகிறேன் என்று சொல்லி இந்த பூமியிலே பிறந்து உனக்காக எனக்காக அவர் அடிக்கப்பட்டார். அவர் சரீரத்தில் இருக்கிற ரத்தம் முழுவதும் தண்ணீர் முழுவதும் பூமியிலே சிந்தப்பட்டது. எல்லாருக்கும் அவர் பதிலாக அவர் தமது ஜீவனை கொடுத்தார். ஆகையினாலே இந்த நாளிலே உங்களுடைய பாவங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் ஒன்று செய்ய வேண்டும். உங்களிடத்தில் இருக்கிற பொன்னையோ பொருளையோ அல்லது பணத்தையோ அல்ல, உங்கள் சரீரத்தை நீங்கள் வருத்திக் கொள்வதனால் அல்ல, அல்லது உடையையோ உங்களுடைய தோற்றத்தை மாற்றி மாற்றிக்கொள்வதனால் உங்கள் பாவங்கள் உங்களை விட்டு நீங்காது. ஒன்றை மாத்திரம் செய்யுங்க. இருக்கிற இடத்துல இயேசுவே, நீர் எனக்காக பலியானீங்க, நீங்க எனக்காக இந்த பூமியிலே பிறந்து எனக்காக ரத்தம் சிந்தி மரிச்சிங்க, என்னுடைய பாவத்தை எல்லாம் மன்னிங்க, இந்த பாவத்திற்கு அடிமையா இருக்கிறேன்னு சொல்லி நீங்கள் அறிக்கையிட்டு அவரிடத்தில் மன்னிப்பை கேட்கும் பொழுது அவர் மன்னிக்கிறதற்கு இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறார். மனுஷர்கள் நம்முடைய தப்பிதங்களை மன்னிக்காமல் இருக்கலாம்.
உங்களுக்கு கணவனாக இருக்கிறவர்கள் உங்கள் பாவத்தை உங்களுடைய குற்றங்களை மன்னிக்காமல் இருக்கலாம். உங்கள் உடன் பிறந்தவர்கள் உங்களுடைய தப்பிதத்தை மன்னிக்காமல் இருக்கலாம். நண்பர்கள் மன்னிக்காமல் இருக்கலாம். பெற்ற தாயான பிள்ளையை மன்னிக்காமல் இருக்கலாம். ஆனால் உன்னையும் என்னையும் படைத்து உனக்காக எனக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மன்னிக்கிறதுக்கு இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த நாளிலே கடைசி நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், தாயின் அன்பு மாறி போகிறது. பெற்றெடுத்த குழந்தையை குப்பை தொட்டியிலும் சாகடிக்கிற தாய்மார்கள் அநேகர் உண்டு. கட்டின கணவன் கூட மனைவியும் பிள்ளையும் விட்டு சென்று விடுகிற காலமாய் இருக்கிறது. நண்பர்கள் ஒருவரை ஒருவரை தாக்கி கொலை செய்கிற காலமாய் இருக்கிறது. உடன் பிறந்தவர்கள் சொத்துக்காக கொலை செய்கிற காலமாய் இருக்கிறது. இப்படியாய் இந்த கடைசி காலம் அன்பு தணிந்து போகும் என்று இயேசு கிறிஸ்து சொன்ன காலம் கொடிய காலமாய் இருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துனுடைய அன்பு மாறாததாய் இருக்கிறது. இரண்டாயிரம் வருடத்துக்கு முன்பதாக எதற்காக பூமியில வந்தாரோ அந்த அன்பின் தேவன் இன்றும் உங்களை நேசிக்கிறவராக உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்யவும், உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற வியாதிகள் நீங்கவும், நீங்கள் பிரிந்திருக்கிற உங்களுடைய கணவன் உங்களோடு இணைக்கும்படியாக கர்த்தர் பிரிந்த குடும்பங்களை இணைக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் சமாதானத்தின் தேவன். இயேசு கிறிஸ்து சொன்னார், என் சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், என் சமாதானத்தை வைத்து போகிறேன், உலக கொடுக்கிற பிரகார சமாதானம் அல்ல, என்னுடைய முழு சமாதானத்தை கொடுக்கிறேன். இந்த சமாதானம் ஒருவராலும் உங்களை விட்டு எடுத்து போட முடியாது. அது பொன்னினாலும் பொருளினாலும் எந்த விலையேற பெற்ற பொருளினாலும் கிடைக்காத சமாதானமாய் இருக்கிறது. அது வானத்தை பூமி உண்டாக்கின இயேசு கிறிஸ்துவினுடைய சமாதானம் நித்தியமான சமாதானம். நம்முடைய வருமானம் குறைவாக இருந்தாலும் சரி, வீட்டிலே ஆகாரம் குறைவுபட்டு இருந்தாலும் சரி, வசதி வாய்ப்புகள் குறைவுபட்டு இருந்தாலும் சரி, இந்த இந்த தெய்வீக சமாதானம் ஒரு நாளும் மாறாது. அது ஒருவராலும் எடுத்துக்கொள்ள முடியாததாக இருக்கிறது. நாம் இந்த உலகத்தை விட்டு பரலோகம் செல்லுகிற வரைக்கும் அது நித்தியமானதாக இருக்கிறது. இந்த நாளில் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி கெஞ்சி மன்றாடுங்க. உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு அடுத்த மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்க விருப்பப்பட்டு நாங்கள் இடத்தில் வாங்க, நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அருகில் இருக்க சபைக்கு போங்க. இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது. நாம் அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்காக வாழும் பொழுது அவர் வருகையிலே நாம் பரலோகத்துக்கு கொண்டு செல்லப்படுவோம். அப்படி இல்லாவிட்டால் மாறாக நாம் பாவத்தில் நிலைத்திருந்தால் எரிகிற அக்கினி சூளைக்கு தப்பித்துக் கொள்ள முடியாது. இப்ப இப்பொழுது காலத்திலே வெயில் எந்த அளவுக்கு உயர்ந்து இருக்கிறதோ அதை காட்டிலும் பல ஆயிரம் ஆயிரம் மடங்கான அக்கினி சூளையிலே நாம் தள்ளப்படுவோம். அப்பேற்பட்ட சூழ்நிலைக்கு நாம் ஆகாதபடிக்கு கேட்கிற வார்த்தைகளை கே ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்து மெய்யான தேவன் நித்திய ஜீவன் என்று உங்களுடைய வாயினாலே அறிக்கையிடுங்க. அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுங்க. வாழ்க்கையை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.